Hi, இங்க இருக்க எல்லாருக்கும் என்னோட பெரிய வணக்கம். சார், எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் இங்க ஸ்க்ரீன்ல நல்லா தெரியுறேன்னா நான் ஒரு ஐம்பது பர்சன்ட் நடிச்சிருப்பேன். பாக்கி ஐம்பதை என்னோட டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்கா தான் நீங்க பாப்பீங்க. நாளைக்கு போயிட்டு இந்த பொண்ணு நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, என்னோட டீமும் காரணம். ஸோ என்னோட director sir, cameraman sir, technicians, productions எல்லாருமே, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. முக்கியமா இதுக்கு காரணமா இருந்த ப்ரொடக்ஷன் சார், ப்ரொடியூசருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. அதை தவிர்த்து மியூசிக் டைரக்டர் சார், சார் பல ஒரு பெரிய ஜாம்பவான்களுக்கு மியூசிக் போட்டவங்க. அவங்க கூட இது என்னோட நாலாவது படம். நான் ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்றேன், ஹாப்பியா இருக்கு சார். ரொம்ப நன்றி சார். அப்புறம் ஆனந்தராஜ் சார், நான் சின்ன வயசுல வந்து பார்த்து பயந்த ஒரு பொண்ணு நானு. இன்னைக்கு ஆமா, ஆனா நான் குட்டியா எனக்கு ஞாபகம் இருக்கு, பாஷா எல்லாம் பார்க்கும்போது ஒரு சினிமா கனவோட பான்னு பார்த்த ஒரு பொண்ணு நானு. இன்னைக்கு அவங்க கூட நான் வந்து ஸ்கிரீனை ஷேர் பண்றேன்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஆஹ் பாண்டியில எங்க இருந்தோ ஒரு பாண்டியில இருந்து வந்துட்டு இவ்ளோ எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி நானும் பாண்டியில இருந்து வந்தவ, பாண்டிச்சேரியில இருந்து வந்த பொண்ணு இன்னைக்கு அவங்க கூட நடிச்சிருக்கேன். ஆஹ் கூடிய சீக்கிரம் நானும் உங்க எல்லாரோட பிளெஸ்ஸிங்லயும் இந்த இடத்த பிடிப்பேன்னு நான் நம்புறேன். அப்புறம் சம்யுக்தா சாம் மேம், சாம் மேமோட இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நினைக்கிறேன். மேம் வந்து அவ்வளோ சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபீமேல் லீடா இங்க இந்த இண்டஸ்ட்ரியில சஸ்டைன் பண்றது முதல்ல வர்றது ரொம்ப பெரிய கஷ்டம். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் தாண்டி மேம் வந்திருக்காங்க. Ma'am, I'm really happy for you. அதை தவிர்த்து நான் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். யாருன்னா டைரக்டர் சார். நீங்க பார்த்திருப்பீங்க, அங்க வந்து நான் ஒரு ஆங்கிலோ இந்தியன் பொண்ணு. ஒரு ஆங்கிலோ இந்தியன் பொண்ணுக்கு மேபி நினைச்சிருந்தா ஒரு ஹிந்தி பொண்ணை கூப்பிட்டுருக்கலாம், மேபி மலையாளி, அதெல்லாம் தவிர்த்து சார் ஒரு தமிழ் முகம், ஆனா அவங்க ஆங்கிலோ இந்தியனுக்கு செட் ஆவாங்க அப்படின்னு நினைச்சு சார் என்ன கேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இங்க பொதுவா ஹீரோயின்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஸ்டீரியோ டைப் வச்சிருக்காங்க. ஹீரோயின்ஸ் வந்து ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளதான் இருக்கணும், முக்கியமா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்க கூடாது, பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குன்னு நான் நான் கடந்து வந்த சினிமாவில பாக்குறேன். மேபி அது எந்த வகையிலன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு ஸ்டீரியோ டைப் சார் பிரேக் பண்ணி என் கதைக்கு இவங்கெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து நான் சாரை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன்.
ஆஹ் முக்கியமா இப்போ நம்ம பார்த்திருப்போம், மாரி செல்வராஜ் சாரோட அந்த ஒரு இன்டர்வியூ பார்த்திருப்போம். சார் சொல்லியிருக்காங்க, டெடிகேட்டிவான ஒரு ஆர்டிஸ்டை தான் நான் எடுத்தேன், அது மலையாளி அப்படியெல்லாம் நான் பார்க்கல, அவங்க டெடிகேட்டிவா இருந்தாங்க, நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருந்தாங்க. சார், நாங்களும் இங்க தமிழ்ல டெடிகேட்டட் ஐ மீன் டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட் இருக்கோம் சார். ஏன்னா ஆஹ் தெரியல சார், நானும் ஒரு நாலு படங்கள் பண்ணியிருக்கேன் சார். அதுல வந்து காந்தி கண்ணாடி அர்ச்சனா அம்மாவுக்கு டீனேஜா பண்ணியிருப்பேன். முக்கியமா பாத்தீங்கன்னா அது ஒரு ஆஹ் கிராமத்து சப்ஜெக்ட், அதுல நான் பண்ணியிருப்பேன். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பாத்தீங்கன்னா கமர்ஷியல் பண்ணியிருப்பேன், ஸ்டண்ட் பண்ணியிருக்கேன், கமர்ஷியலான ஒரு சாங் பண்ணியிருக்கேன் சார். ஞாபகம் இருந்துச்சு, இங்க பார்க்கும்போது சார் கூட ஐ மீன் ஞாபகம் வச்சு கேட்டாங்க. அப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். டெடிகேட்டிவ்னா என்ன டெடிகேஷன் சார்? நாங்க எங்களால முடிஞ்ச எஃபர்ட் போடுறோம், ஆனா அது உங்க கண்களுக்கும் உங்களோட பார்வைக்கும் உங்க காதுகளுக்கும் வந்து சேரல. அது எப்படி சேர்க்கறதுன்னு தெரியல. மேபி மீடியா நீங்க தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட் நாங்க தமிழ்லயும் இருக்கோம். சோ நீங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆஹ் முக்கியமா சார் ஒரு சின்ன விஷயம், மேரி மேபி இது என் வயதுக்கு மீறின ஒரு பேச்சா இருக்கலாம். இங்க எல்லாருமே ஓடுற குதிரையில பந்தயம் கட்டதான் தயாரா இருக்காங்க சார். ஓடுறதுக்கு தகுதியான ஒரு குதிரை இருக்கு சார். ஒரு வாட்டி பந்தயம் கட்டி தான் பாருங்களேன், அது எவ்வளவு தூரம் ஓடுதுன்னு. ஆஹ் உங்க உங்க எல்லாருக்கும் நன்றி. இங்க இருக்க சில நல்ல உள்ளங்களோட சப்போர்ட்ல தான் நான் இவ்வளவு தூரம் வந்து நிக்கிறேன். சோ என்னைக்கும் உங்களை நான் மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.